இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? வீடியோ கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம எப்போல்லாம் ஒரு புது வீடியோ அப்லோடு பண்ணுறோமோ உடனுக்குடன் உங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வில்லேஜ் தமிழ் சேனல். இன்றைக்கி நாட்டுக்கோழிக்கு இயற்கை முறையில் நோய் தடுப்பு மருந்து எப்படி செய்கிறது அப்படின்ட்டு பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன பொருள் வேணும் அப்படிங்கிறது பார்க்கலாம். நோட் பண்ணிக்கங்க. அதுக்கு வந்து ஒரு கைப்பிடி அளவு குப்பை மேனி இலை, ஒரு கைப்பிடி அளவு துளசி இலை, ஒரு கைப்பிடி அளவு வேப்ப இலை, ஒரு கைப்பிடி அளவு முருங்கை இலை, ஒரு கைப்பிடி சோற்று கற்றாழை, ஒரு ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு விளக்க எண்ணெய், தேவையான அளவு வேப்ப எண்ணெய். இதையெல்லாம் ஒன்றா சேர்த்து மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி குஞ்சுகளுக்கு ஒரு வேர்க்கடலை சைஸுக்கு வா வாயில் போட்டுவிட்டு சாப்பிட வச்சுருங்க. பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் இந்த மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா கோழிங்களுக்கு எந்த நோயுமே வராது. வெள்ளை கழிச்சல், இரத்த கழிச்சல், பச்சை கழிச்சல் எந்த விதமான நோயும் வராது. பெரிய கோழிகளுக்கு கொஞ்சம் சேர்த்தி கொடுக்கலாம். ஒரு இரண்டு வேர்க்கடலை சைஸ் அளவுக்கு கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா சாப்பாடு இருந்துச்சுன்னா சாப்பாட்டில் கலந்து பத்து நாளைக்கு ஒரு டைம், பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு நோயும் கோழியை தாக்காது. இந்த மாதிரி தான் நானும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு எந்த ஒரு நோயும் வர்றதில்லை. இதேமாரி நீங்களும் மருந்துகளை அரைச்சி பத்து நாளைக்கு ஒரு டைம் இல்லைன்னா பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் கொடுத்துக்கிட்டே வாங்க. உங்களுக்கு கோழிக்கு எந்த நோயுமே வராது. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.